வணக்கம் மக்களே, நான் உங்கள் R J Yadavi. A P versus Tamil audio novels YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் இணைந்திருப்பது எழுத்தாளர் ஆத்விகா பொம்மு அவர்களின் ஒரு புதிய ஷோவான கண்டுபிடி பதிலை கண்டுபிடி. சோ welcome to கண்டுபிடி பதிலை கண்டுபிடி பை ஆத்விகா பொம்மு. இந்த ஷோ ஒரு ஒரு எபிசோடா போக போகுது. இப்போ நான் ஒரு கதை சொல்ல போறேன். அத்தியாயத்தோட முடிவுல கேட்க போற கேள்விக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்கலாம் யாரு சரியா கெஸ் பண்றீங்கன்னு. இந்த கதையோட பேர் திருடன் யார். என்ன திருட்டு போச்சுன்னு பார்க்கலாமா? வாங்க ஷோக்குள்ள போலாம். அத்தியாயம் ஒன்று. மாலை நேரம் போல கொடியில் காய போட்ட உடைகளை எடுத்துக் கொண்டிருந்தாள் ரோஹிணி. வழக்கம் போல அவளது கணவன் தீபனின் ஜட்டி காணாமல் போயிருந்தது. இது ஒன்றும் புதிதல்ல, மூன்று நாட்களாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தினமும் காணாமல் போய்விடும். அவளும் எல்லா இடமும் தேடி பார்த்து களைத்து விட்டாள். காகம் தூக்கி போயிருக்குமோ என்றெல்லாம் யோசித்திருக்கின்றாள். தீபனை கேட்கவே வேண்டாம், அவளுக்கு திட்டி தீர்த்து விடுவான். இன்றும் காணவில்லை. அவளுக்கு நெஞ்சே அடைத்து விட்டது. அவனிடம் சொல்லவும் பயமாக இருக்க பதறிக்கொண்டே கீழே இறங்கியவள் நேரே சென்றது என்னவோ அவளது அத்தை காமாட்சியிடம்தான். காய்கறி வெட்டி கொண்டிருந்தவரிடம் வந்தவளோ, அத்த இன்னைக்கும் ஜட்டிய காணோம் என்றாள். அவர் விழிகள் அதிர்ந்து விரிய, நம்ம வீட்டுல யாரு திருட போறாங்க, ஒழுங்கா பாத்தியா என்று கேட்க, ஒழுங்கா பார்த்தேன் அத்த, காகம் தூக்கிட்டு போயிருக்குமோ என்று கேட்டாள். அது தூக்கிட்டு போய் என்ன பண்ண போகுது, அவன் வந்தா கண்ட மெனிக்கு திட்டுவானே என்று அவரும் சலித்துக் கொள்ள, அங்கே வந்த அவளது மாமனார் வடிவேலோ காமாட்சியையும் ரோகிணியையும் ஒரு மார்க்கமாக பார்த்துவிட்டு அறைக்குள் சென்றார். ரோகிணியோ, ஒருவேளை மாமா எடுத்திருப்பாரோ என்று கேட்டாள். அவர் என்ன முன்ன பின்ன ஜட்டி போட்டது இல்லையா, இப்போ ஆசைப்பட்டு போடுறதுக்கு என்று கேட்க ரோகிணியும், அதுவும் சரிதான், ஆனா மூணு நாளா காணோம் அத்த என்றாள் தவிப்பாக. நான் என்னடி செய்யறது, நீயாச்சும் உன் புருஷனாச்சு என்று அவர் நழுவி விட ரோஹிணிக்கு இதனை எப்படி தீபனிடம் சொல்வது என்றே தெரியவில்லை. மீண்டும் யோசனையுடன் மொட்டை மாடிக்கு சென்றாள் ரோஹிணி. அடுத்து அவள் எடுத்த அவதாரம் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் அவதாரம் தான். இந்த மொட்டை மாடிக்கு வர ஒரே வழிதான் இருக்கு. இந்த வீட்டுல இப்போ இருக்க பொம்பளைங்கன்னா நானும் அத்தையும், ஆம்பளைங்கன்னா என் புருஷனும் மாமாவும் கொழுந்த நிமலனும் என் புள்ள ராகேஷும். அத்தைக்கும் எனக்கும் ஆம்பளை ஜட்டி எதுக்கு? மாமா எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. என் புருஷன் அவரோட ஜட்டிய அவரே திருடவும் வாய்ப்பில்லை. என் புள்ள ராகேஷுக்கு ஜட்டி அளவு பெருசா இருக்கும். எனக்கு என்னவோ என் கொழுந்த நிமலன் மேலதான் சந்தேகமா இருக்கு என்று அவள் தனக்குள் கணக்கு போட்டு கொண்டிருக்க, எக்கா என்ன ஒரே யோசனையா இருக்கு என்று பக்கத்து வீட்டு பையன் ஜனகன் கேட்டான். இப்போது அவள் பார்வை ஜனகன் மேலே சந்தேகமாக படிந்தது.
பாஞ்சு வந்து இவன் எடுத்திருப்பானா? சேச்சே இருக்காது, அவனுக்கு அவர் ஜட்டி எதுக்கு என்று யோசித்தவளது விழிகள் அங்கே நாவலுடன் நடந்து திரிந்த ஜனகனின் அக்கா ரேவதியில் படிந்தது. இவளுக்கு தான் என் புருஷன் மேல ஒரே கண்ணு, சைட் அடிக்கிறேன் சைட் அடிக்கிறேன்னு சொல்லிட்டே இருப்பா, ஒருவேளை அவளா இருக்குமோ என்று யோசித்தவளோ சேச்சா அவளா இருக்காது என்று யூகித்துக் கொண்டே நடந்து செல்ல, எக்கா சொல்லிட்டு போங்க என்று கேட்டான் ஜனகன். அவனை திரும்பி பார்த்தவள், உம் என் புருஷனோட ஜட்டிய காணோம், அதான் யார் எடுத்திருப்பாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் என்றவளது பார்வை தன்னை மீறி ரேவதியில் படிய வாயாடி ரேவதிக்கோ சுர்ரென்று ஏறியது. புத்தகத்தை தூக்கி போட்டவள் புடவையை சொருகிக் கொண்டே, என்ன சந்தேகப்படுறியாக்கா என்று கேட்டபடி சண்டைக்கு வந்துவிட்டாள். நான் எங்கடி சந்தேகப்பட்டேன், பார்க்கத்தானடி செஞ்சேன் என்று ரோகிணியும் சண்டையை வளர்க்க விரும்பாமல் பேச, இல்ல நீ என்னைய சந்தேகப்படுற, இதை நான் சும்மா விட போறதில்ல என்று சொன்னவள் அம்மா என்று அவளது அம்மா சுமதியை துணைக்கு அழைத்து விட்டாள். சுமதியும் என்னடி என்று புடவையை சொருகிக் கொண்டே வர, இவன் என்ன ஜட்டி திருடின்னு சந்தேகப்படுறாமா என்று சொல்ல சுமதியோ, ஐயோ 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 என் புள்ளைய பார்த்து ஜட்டி திருடின்னு சொன்னியா என்று ரோகிணியை பார்த்து கேட்க, அவளோ மனதுக்குள் இந்த லவுட் ஸ்பீக்கர் நம்மள ஒரு வழி பண்ணாம விடாதே என்று நினைத்து கொண்டே, அப்படியெல்லாம் இல்ல ஆண்டி என்று இழுத்தாள். இல்லம்மா அப்படிதான் சொன்னா, அவ புருஷனோட சிவப்பு கலர் ஜட்டிய காணுமா, அது நான் எடுத்தேன்னு சொல்றா என்று ரேவதி சொல்ல, இரு சிவப்பு கலர்னு நான் சொல்லவே இல்லையே, உனக்கு எப்படி தெரியும் என்று ரோகிணி கேட்க, ஒரு ஃப்ளோல சொன்னேன்டி, அதுவா முக்கியம் என்று சிறியவளோ, நல்லா நாக்க புடுங்குற மாதிரி கேளுமா என்றாள் தாயிடம். இதே சமயம் சத்தம் கேட்டு மாடி ஏறி வந்த காமாட்சியோ, என்ன என்ன இங்க சத்தம் என்று கேட்க, அத்த சும்மா சண்டைக்கு வர்றாங்க என்று ரோகிணி சொல்ல, என்னடி சும்மா வந்தாங்க, என் பொண்ணா சந்தேகப்பட்டிருக்க, போயும் போயும் உன் புருஷனோட ஓட்ட ஜட்டிய என் பொண்ணு திருடி இருப்பாளா என்று சுமதி கேட்க, இருங்கிருங்க, அது ஓட்ட ஜட்டின்னு உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள். ஓட்டன்னு உனக்கே தெரியுதுல்ல, அதை திருடி எங்களுக்கு என்ன போது, நாங்கெல்லாம் பரம்பரை பரம்பரையா பிராண்டட் ஜட்டி போடுற ஆளுங்க என்றார் சுமதி. உடனே காமாட்சி, அட நிறுத்து, நானும் பாத்துட்டே இருக்கேன் பேசிட்டே இருக்கேன், அந்த காலத்துல என் புருஷனோட பாட்டனோட கோவணத்தை ஓ புருஷனோட பாட்டன் திருடுனாருன்னு கதையே இருக்கா என்று சொல்ல, அப்போ இது திருட்டு கும்பலாத்தா, பெரிய மன்னர் பரம்பரை போல பேசிட்டு இருக்காங்க என்று ரோஹிணி கேட்க, ஆமா ஆமா இதுங்க கூட பேச்சு கொடுக்காம நீ வா என்று ரோஹிணியை கையை பிடித்து கீழே அழைத்து சென்றார் காமாட்சி. இடையே சுமதியும் ரேவதியும் சண்டை போட்டது காற்றில் தான் கரைந்து போனது. ரோஹிணி கீழே வந்துவிட்டாலும் மனம் பதட்டமாக இருந்தது. தீபனிடம் எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை. நேரத்தை பார்த்து கொண்டே தோசை சுட்டபடி இருந்தவளுக்கு தீபனின் வண்டி வரும் சத்தம் கேட்டதும் நெஞ்சே அடைத்து விட்டது. அத்த பயமா இருக்கு என்று அங்கிருந்த காமாட்சியிடம் சொல்ல, அட வேலையை பாரு என்று அவர் திட்டிவிட்டார். தீபனும் வீட்டுக்கு வந்து குளித்துவிட்டு கட்டிலில் அலைபேசியுடன் அமர்ந்திருக்க பயந்து பயந்து அறைக்குள் வந்த ரோஹிணியோ, என்னங்க என்றாள். அவனும் அவளை ஏறிட்டு பார்க்க, ஒரு விஷயம் சொல்லணும் என்றாள். என்ன என்று அவன் கேட்டதுமே, கொடியில காய போட்ட உங்க ஜட்டிய காணோம் என்று சொன்னதுமே பற்களை கடித்து கொண்டே சீறியபடி எழுந்து விட்டான் தீபன். பின்னவள் பயந்து ஒடுங்கி சுவரில் சாய்ந்து நின்று அவனை மிரட்சியாக பார்க்க, மூணாவது ஜட்டிடி, இப்படிதான் தினமும் தொலைப்பியா? அப்படி என்னோட ஜட்டியை ஆட்டை போற அளவுக்கு அதுல என்னடி ஸ்பெஷாலிட்டி இருக்கு என்று சீறினான். எனக்கு என்னங்க தெரியும், ஒருவேளை பக்கத்து வீட்டு ரேவதியா இருக்குமோ என்று அவள் கேட்க, செருப்பு பிஞ்சிரும் அவனுக்கு தங்கச்சி போல என்றான். அவ அண்ணனா பாக்கணுமே என்றவளை முறைத்தவன், பைத்தியம் போல ஒளராத என்றான். ஒருவேளை நிமலனா இருக்குமோ என்று கேட்டாள். அவனுக்கு எதுக்குடி ஏ ஜட்டி என்று கேட்க, எனக்கு என்ன தெரியும் என்று அவள் நலிந்த குரலில் சொல்ல, ஒரு ஜட்டியை கூட உன்னால ஒழுங்கா பாத்துக்க முடியாதா என்று திட்டினான். அதுக்குன்னு காயிற வரைக்கும் குத்த வச்சு உக்காந்துருக்க முடியுமா என்று கேட்டவளை முறைத்துவிட்டு அவனும் யோசித்தபடி அங்குமிங்கும் நடக்க ஆரம்பித்து விட்டான். ஹாய் காய்ஸ், இப்போ உங்களுக்கான கேள்வி, திருடன் யாரா இருக்குன்னு கெஸிங் இருக்கா? விடை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயம் விரைவில்.